தென்பாதி அருகே ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய 144வது ஆண்டு தீமிதி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தேரழந்தூர் அடுத்த தென்பாதி கிராமத்தில் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய 144வது ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மாள் வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்ற நிலையில் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் 20 அடி நீளம் கொண்ட அலகினை குத்தியபடி பக்தர் ஒருவர் தீமிதித்த காட்சி பார்வையாளர்களை பக்தி பரவசமடைய செய்தது. பின்னர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.